மணிக்கு திறக்கும் வீடு. தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையின் ஓரத்தில் கருங்காடன்னு ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துல எல்லாரும் ஒரு விஷயத்த மட்டும் கண்டிப்பா கடைபிடிப்பாங்க. இரவு 12 மணிக்கு மேலே எந்த வீட்டின் கதவும் திறக்கக்கூடாது. காரணம் யாருக்கும் முழுசா தெரியாது. ஆனா தெரிஞ்சவங்க பேச மாட்டாங்க.
அரவிந்த் சென்னையிலிருந்து வந்த ஒரு டாக்குமெண்ட்ரி மேக்கர். மூட நம்பிக்கை எல்லாம் பொய்தான்னு நம்புறவன். கருங்காடு கிராமத்தை பத்தி கேள்விப்பட்டு அங்க நடக்கும் பேய் கதைகள் எல்லாம் படம் எடுக்க வர்றான். கிராமத்துல இறங்கிய உடனே காற்று வேற மாதிரி இருந்தது. மரங்கள்ல இருந்து காற்று அடிச்சா சில பேர் மூச்சு விடுற மாதிரி சத்தம்.
எச்சரிக்கை. கிராமத்து மூதாட்டி ஒருத்தி அவனை பார்த்து சொன்னாங்க, தம்பி, இரவு 12 மணிக்கு கதவு தட்டினா யாருன்னு கேட்டா கூட திறக்காத. அரவிந்த் சிரிச்சான். அம்மா, இதெல்லாம் சினிமாக்கு நல்லா இருக்கும். மூதாட்டி சிரிக்கல. அவங்க கண்கள்ல பயம்.
முதல் இரவு அரவிந்த் தங்கியிருந்த வீடு 30 வருஷமா பூட்டப்பட்ட வீடு. நள்ளிரவு 11:58. Camera on. அமைதி. 11:59. டக் டக் டக். கதவு தட்டும் சத்தம். அரவிந்த் உடம்பு முழுக்க கூஸ்பம்ஸ். ஆனா தைரியம் காட்டிக்கிட்டு யாருன்னு கேட்டான். அப்போ கதவுக்கு பக்கத்திலிருந்து ஒரு பெண் குரல், நான் உங்க வீட்டில தான் இருக்கேன்.
உண்மை ஆரம்பம்.
எப்படி?
அரவிந்த் அதிர்ந்துட்டான். எப்படி? அந்த குரல் மெதுவா சொன்னது, இந்த வீடு என்னோடது. கேமரா லென்ஸ் தானா நகர்ந்தது. கதவுக்கு அப்புறம் ஒரு நிழல். ஆனா அந்த நிழலுக்கு கால்கள் தரையில் தொட்டதே இல்ல.
கடந்த காலம். கிராமத்துல விசாரிச்சப்போதான் தெரிஞ்சது.
30 வருஷத்துக்கு முன்னாடி அந்த வீட்ல இருந்த ஒரு பெண் இரவு 12 மணிக்கு அவளோட சொந்தக்காரங்க தான் கதவை திறக்க சொல்லி கூப்பிட்டாங்க. அவள் திறந்தவுடன் அவளை இழுத்துக்கிட்டு போய் கருங்காட்டு கிணத்துல தள்ளிட்டாங்க. அவள் சாவுக்கு முன்னாடி சொன்ன கடைசி வார்த்தை, நான் திரும்ப வருவேன்.
கிளைமேக்ஸ். மீண்டும் அதே இரவு 12 AM. கதவு தானா திறந்தது. அரவிந்த் கேமரா வழியா பார்த்தான். அந்த பெண் முகம் பாதி அழுகி, கண்கள்ல இருந்து ரத்தம் சொட்டு. அவள் சொன்னா, நீ கதவு திறந்துட்டு, இப்போ நீயும் இந்த வீட்டுல தான். கேமரா கீழே விழுந்தது.
அடுத்த நாள் காலை அரவிந்த் காணாமல் போயிருந்தான். அந்த வீட்ல மட்டும் ஒரு புதிய சத்தம், இரண்டு பேர் மூச்சு விடுற சத்தம். அதனால தான் கருங்காடு கிராமத்துல இப்போ எல்லாரும் சொல்றாங்க, இரவு 12 மணிக்கு கதவு தட்டினா யாருன்னு கேட்டால் கூட நீயே போயிடுவ.